ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பப்பாளி பழத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பப்பாளி பழத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் முக்கியமாக அதில் தெரிஞ்ச பங்கு என்னென்னா, கண் நோய்க்கு, அதாவது கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு பப்பாளி ரொம்ப நல்லது. இது மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் தெரியாத நிறைய விஷயங்கள் இந்த பப்பாளி பழத்தில் இருக்குங்க. அதை வந்து இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அதோட நன்மைகளும் சொல்ல போகிறேன். முதல்ல கொழுப்பை குறைக்க உதவுதுங்க. அப்புறம் சர்க்கரை வியாதி, இப்போ இருக்கிற இதில் எல்லாருக்கும் சர்க்கரை வியாதி இருக்குது. ஸோ சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு முக்கிய பங்காக இருக்குது. செரிமானம், அதாவது டைஜஸ்ட் ஆகாமல் செரிமானம் ஆகாமல் நிறைய பேர் வயிறு உப்புசம் அந்த மாதிரி பிரச்சனைகள்லையும் அவஸ்தைப்படுறவங்களுக்கு செரிமானம் மேம்படுறதுக்கும் இது இருக்குங்க. பெண்கள் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கும் இது ஒரு பப்பாளி முக்கிய பங்கு வகிக்குது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி கண் ஆரோக்கியத்துக்கும் மேம்படுதுங்க. கீழ்வாதத்திலிருந்து நம்மளை இதை பாதுகாக்குது. சருமம் வயதாக்குவதை தடுக்குதுங்க. சருமம் நல்ல ஒரு பொலிவுக்கு, அதாவது ஃபேஷியல் அந்த மாதிரி விஷயத்துக்கும் இது பப்பாளி பயன்படுது. இத்தனை விதத்தில் பயன்படுற இந்த பப்பாளி பழத்தை நம்ம என்ன செய்கிறோன்னா, பார்த்த உடனே அதில் ஒரு ஸ்மெல் வரும் பப்பாளி பழம் சாப்பிடும்போது. அது சில பேருக்கு பிடிக்கிறதில்ல. ஐயோயோ பப்பாளி பழமா, எனக்கு இது தேவையே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு கப்பு பப்பாளி பழத்தை சாப்பிட்றனால நம்மளுக்கு நைட்டு 8 மணி நேரம் ஃபுல்லாக வெறும் வயிறாக இருக்கிற இந்த உடம்ப காலையில் ஜங்க் ஃபுட்ஸ் அந்த மாதிரி நூடுல்ஸு, சேமியா, மைதா மாவு சம்மந்தப்பட்ட பரோட்டா, சப்பாத்தின்னு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டு நம்ம உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிறோங்க. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸாக எடுக்கிறனால நம்ம உடம்புக்கு காலையில் ஒரு புத்துணர்ச்சியும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இது முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஒரு கப் பப்பாளி பழம் நம்ம டெய்லி காலையில் சாப்பிட்றனால கொழுப்பை குறைக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது எப்படின்னா, பப்பாளி பழத்தில் நார்ச்சத்தும் விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குங்க. இப்படியான கொழுப்பு நம்ம தமனிகளில் உருவாகிற காரணத்தினால மாரடைப்புலாம் ஏற்படும். அதனால நம்ம இந்த பப்பாளி பழத்தை இயற்கையாக நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தோன்னா, வாரத்தில் ஒரு 2 நேரம் 3 நேரமும் சாப்பிட்டுட்டு வந்தோன்னா அந்த கொழுப்பை கண்ட்ரோல் பண்ணி இருதயம் பாதிப்படையாமல் பார்த்துக்குது. நம்பர் 2, சர்க்கரை வியாதி பற்றி சொன்னேன். இன்று நம்ம பலருக்கும் என்ன செய்யுது, எல்லாருக்கும் சர்க்கரை வியாதி அதிகமாக ஏற்பட்டுட்ருக்கு. அதனால் நம்மளுடைய சுகருடைய கண்ட்ரோல் லெவலை இந்த பப்பாளி பழம் சீராக வச்சுக்க உதவுதுங்க. நம்மளுடைய உடம்புல ஏற்பட சோர்வையும் தடுக்குது. செரிமானம் மேம்படுத்த உதவுதுன்னு சொன்னேன். செரிமானத்துக்கு மோசமான விளைவு தரும் ஆயில், மசாலா இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றனால, ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றனால நம்மளுக்கு செரிமான பிரச்சனை அதிகமாக வருது. ஸோ அந்த செரிமான பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு வெளிப்பட என்ன செய்யுதுன்னா, இதில் இருக்கிற நார்ச்சத்து நம்மளுடைய செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது இந்த பப்பாளி பழத்தில் இருக்கிறது. மாதவிடாயின்னு சொன்ன பெண்களுக்கு மாதவிடாய் இயற்கையாக இதனால் உண்டாகும். அதிகப்படியான ப்ளீடிங் இருக்கும். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் தடுக்கிறதுக்கு நம்மளுக்கு பப்பாளி பழம் வந்து சிறந்த தீர்வு கொடுக்குதுங்க. ஸோ பெண்கள் எல்லாமே கண்டிப்பாக பப்பாளி பழம் சாப்பிட்றனால ரொம்ப நல்லது. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுதுன்னு சொன்னேன். பப்பாளி பழத்தை விட்டமின் ஏ, ஜியாக்சாண்டின், சிப்டோக்சாண்டின் மற்றும் லுடீன் போன்ற ஃப்ளவனாய்டுகள் நிறைந்து இருக்குங்க. கண்களில் உள்ள சளி ஜவ்வுகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க என்ன செய்யுது நம்மளுக்கு இந்த பப்பாளி பழம் உதவுது. ஸோ விட்டமின் ஏ மாக்குலர் சிதைவின் வளர்ச்சியை என்ன செய்யுது நம்மளுக்கு தடுக்குது. கீழ்வாதம்னு சொன்னாங்க, இதுலேருந்து பாதுகாக்குது. கீழ்வாதம் நம்ம பலவீனப்படுத்தும் நோய்ங்க. எலும்புகளுக்கு நல்லது பப்பாளி பழம். எதனாலனா இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறனால நம்ம வந்து இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்றனால நம்மளுக்கு ஒரு நன்மையை தருங்க. சருமம் வந்து ஸ்கின்னெல்லாம் சீக்கிரமாக நிறைய பேருக்கு சுருங்கி போகும். அப்படிப்பட்டவங்களுக்குலாம் வந்து இந்த விட்டமின் சி, பீட்டா கரோட்டின் இதெல்லாம் வந்து அதிகமாக இதில் இருக்கிறனால இந்த பப்பாளி பழத்தை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரனால உங்களுக்கு ஒரு ஷைனிங் ஸ்கின்னை கொடுக்குதுங்க. நிறைய இடத்துல பாருங்கள், பியூட்டி பார்லரில் இது ஃபேஷியலுக்கு எல்லாத்துக்குமே இந்த பப்பாளி பழம் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எல்லாமே தெரிஞ்சு இந்த பப்பாளி பழத்தை என்ன செய்கிறோம், மிஸ் பண்ணிடுறோம். அதாவது இந்த பழத்தை வாங்கி இதை வெட்டி சீவி சாப்பிட்டு இதில் என்ன கிடைக்க போகுதுன்னு அப்படி நம்ம அசால்ட்டாக இருக்கிறனால தாங்க ஒவ்வொரு பழங்களுடைய அருமைகளும் புரியாமல் நம்ம என்ன செய்கிறோம், தேவையில்லாத இந்த junk foods, chips, snacks, juice bottle அடித்து வச்சு இதெல்லாம் வாங்கி நம்ம சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிறோம். ஸோ எந்தெந்த பழத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்ட்டு ஒரு சிலவங்களுக்கு தெரியும், ஒரு சிலவங்க அதை மறந்துடவும் செய்வாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒவ்வொரு பழம் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிட்றனால எவ்வளோ ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது பாருங்கள். அதனால் இயற்கையை கொடுத்த இந்த பழங்களை மிஸ் பண்ணாமல் டெய்லி ஒவ்வொரு பழங்களை எடுக்கிறனால நம்மளுக்கு எவ்வளோ ஆரோக்கியம் இருக்குன்னு புரிஞ்சு மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய Risha Riya சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.